Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இயேசு கிறிஸ்து சிலுவையில் பேசினதான ஏழு வார்த்தைகள், இதுல இன்றைக்கு ஆறாம் வார்த்தை முடிந்தது என்று சொல்லி நாம் இன்னைக்கு தியானம் பண்ண இருக்கிறோம். இயேசு சிலுவையிலே காடியை வாங்கின பின்பு அவர் என்ன முடிந்தது என்று சொல்லி தன்னுடைய ஜீவனை விட்டார் என்று யோவான் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டுலேயே வாசிக்கிறோம். சிலுவையில் அடை அறையப்படுகிறவங்களுக்கும் சண்டை போடுறவங்களுக்கும் அடுத்து மிருகங்கள் கூட எல்லாம் சண்டை போடுவாங்க இல்லையா, அவங்களுக்கும் ஒரு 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 விதமான பானத்தை கொடுக்கறது உண்டு. ரோமர்கள் வந்து அதை கொடுப்பாங்க. ஏன்னா இந்த பானம் வந்து என்ன பண்ணும்னா ரத்தத்தை வந்து உறைய விடாம அப்படியே வச்சிரும். அதனால இயேசுவுக்கும் கொடுக்குறாங்க. இயேசு எடுக்க மாட்டார் அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். ஏன்னு சொன்னால் ஏற்கனவே அவங்க ஒரு பார பானத்தை கொடுக்கும் பொழுது இயேசு அதை வாங்க மறுத்து விட்டார். இப்பொழுது இயேசுவுக்கு அவர் சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கும் பொழுது அந்த காடி நிறைந்த அந்த கசப்பு கலந்த அந்த காடியான காடியை கொடுக்குறாங்க. இயேசு அதை வாங்கின பின்பு அப்படின்னு வேதத்திலே வாசிக்கிறோம். இயேசு என்ன பண்ணிட்டாருன்னா, ஏன் அந்த காடி அவர் வாங்கணும் அப்படின்னு சொன்னா, இயேசுடைய சரீரத்துல இருந்த ரத்தம் எல்லாம் போய்விட்டது. கடைசியாக அவர் சிலுவையிலே தொங்கி கொண்டிருக்கும் பொழுது அவருடைய இருதய பகுதியிலே கொஞ்சம் ரத்தம் இருக்கிறது. அந்த ரத்தம் ரத்தம் உறைந்து போகாமல் இருப்பதற்காக இயேசு அந்த காடியை வாங்குகிறார். முதல்ல இயேசு ரத்தம் சிந்தின இடம் கெத்செமனே தோட்டம். கடைசியாக சிலுவையிலே ரத்தம் சிந்தின இடம் அதுவும் ஒரு தோட்டம் தான். சிலுவையிலே அவர் ரத்தம் சிந்தினார். இந்த இரண்டுமே தோட்டத்தில் நடக்கிறது. அவர் வந்து காடியை வாங்கின பின்பு முடிந்தது என்று சொல்லி தன்னுடைய உயிரை விட்டார் என்று வேதத்திலே வாசிக்க முடியும். இந்த முடிந்தது அப்படின்னா என்ன அர்த்தம்னா அதுக்கு மேல வேற எதுவுமே இல்லை. புலம்பல் நாலாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்துல வாசிச்சு பார்த்தோம்னா அங்க ரெண்டு குமாரத்திகளை பத்தி சொல்லப்பட்டு இருக்கிறது. சீயோன் குமாரத்தி, ஏதோம் குமாரத்தி என்று சொல்லி ரெண்டுமே பெண்களை குறித்து சொல்லப்படுகிறது. இது சபையை குறித்து. இது பார்ப்போம்னு சொன்னா ஆபிரகாமுக்கு ஆபிரகாமுடைய மகன் ஈசாக்கு. இந்த ஈசாக்குக்கு ரெண்டு பிள்ளைகள் இருக்கிறாங்க. ஒருத்தன் பேர் ஏசா, இன்னொருவன் பேர் யாக்கோப்பு. இந்த யாக்கோப்புடைய பிள்ளைகள் பன்னிரெண்டு பேர். அவர்களை தான் சீயோன் குமாரத்திகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஏசாவினுடைய வம்சம் ஏதோமியர்கள், ஏதோம் குமாரத்திகள் என்று சொல்லுவாங்க. இப்போ இவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த இடத்துல சொல்லப்பட்டு இருக்கிறது, சீயோன் குமாரத்தியை பார்த்து உன்னுடைய அக்கிரமம் முடிந்தது என்று சொல்லியும், ஏதோம் குமாரத்தியை பார்த்து சொல்லுகிறார் உன்னுடைய அக்கிரமத்தை கர்த்தர் விசாரிப்பார் என்று சொல்லியும் இந்த இடத்துல வாசிக்க முடியும். இவருக்கு ரெண்டு பேருக்குமே பனிஷ்மெண்ட் அங்க கிடைக்குது. ஒருத்தருக்கு பனிஷ்மெண்ட் கம்ப்ளீட் ஆகிடுது.
ஏதோ குமாரத்தியே, உன் அக்கிரமத்தை அவர் விசாரிப்பார், உன் பாவங்களை வெளிப்படுத்துவார் என்று சொல்லி அங்கே வாசிக்க முடியும். ஏதோம் ஒரு கூட்டம், அவங்க சொல்றாங்க, எங்களுக்கு தாவீது வேண்டாம், எங்களுக்கு தாவீதின் குமாரன் வேண்டாம், சீயோன் வேண்டாம், எங்களுக்கு எங்கள் கலாச்சாரம் உண்டு, ஆம், எங்களுக்கு வந்து மரபு வழி வந்த வழி வழிபாடுகள், சடங்காச்சாரங்கள் உண்டு, சாஸ்திரங்கள் உண்டு, சம்பிரதாயங்கள் உண்டு, அப்படியெல்லாம் சொல்றாங்க. அப்போ இயேசு வேண்டாம் என்று சொல்லி இன்றைக்கும் ஒரு கூட்டம் இருக்கதான் செய்கிறது. இப்படிப்பட்ட கூட்டத்துக்கு இயேசு உனக்கு இல்லை என்றால் உனக்கு முடிந்தது, அதுதான் அர்த்தம். இயேசு இருப்பார் என்று சொன்னால், நீ இயேசுவை ஏற்றுக்கொண்டுட்டே அப்படின்னு சொன்னால் உன்னுடைய பாவத்துக்கான தண்டனை முடிவுக்கு வந்துவிட்டது. இயேசுவை ஏற்றுக்கொண்ட அத்தனை பேரும் அவர்களுக்கு பரலோக நிச்சயம் இருக்கிறது. யோவான் மூன்று பதினாறிலே அதை தான் சொல்லுகிறது. தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். அப்ப இயேசுவை விசுவாசிக்கிறவங்களுக்கு அந்த பூமிக்குரியதான பாவத்துக்குரிய ச தண்டனையான தண்டனைகள் எல்லாம் முடிந்து அவங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டாயிருக்கிறது என்று சொல்லி ஆவியானவர் சொல்லுகிறார். யோவான் பத்தொன்பது முப்பதிலே முடிந்தது அந்த வார்த்தை என்னன்னு சொல்லி வாசிக்கலாம். அதனுடைய கிரேக்க பதம் டெட்டாலிஸ்டா அப்படின்னு சொல்லி வாசிக்க முடியும். அதனுடைய கிரேக்க பதம் அதாவது பாருங்க, ஒரு அடிமையானாலும் சரி, ஒரு வேலைக்காரர்களானாலும் சரி, அவங்களுக்கு வந்து அவங்க தன்னுடைய வேலையை அவங்க முடிச்சுட்டாங்கன்னா முடிச்ச உடனே அந்த இடத்துல டெட்டாலிஸ்டா என்று எழுதுவார்கள். அப்போ அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலை முடிந்தாயிற்று. இயேசு இந்த பூமியில அடிமையின் ரூபம் எடுத்து நமக்காக வந்தார். சிலுவையிலே மரண பரியந்தம் தன்னை தாழ்த்தினார். அடிமையின் ரூபம் எடுத்து வந்த இயேசு முடிந்தது என்று சொல்லி அவர் தன்னுடைய அந்த கடைசி வார்த்தையை அவர் சொல்லுவதை நாம் பார்க்க முடிகிறது. இன்னும் பார்த்தோம்னு சொன்னா, நம்ம எல்லாருமே பாவிகள். நம்ம பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களாக இருக்கிறோம். நம்ம மேல குற்றம் இருக்கிறது. நம்ம மேல இருக்கிற குற்றத்தை அவர் சிலுவையிலே நிறைவேற்றி முடித்ததுனால அவர் என்ன பண்றாருன்னா, அந்த ரத்தத்தினாலே நம்முடைய நெற்றிகளிலே அவர் ஒரு முத்திரை பதித்திருக்கிறார். நம்ம நம்ம வந்து இனி நமக்கு தண்டனைக்கு உரியவர்கள் அல்ல, நாம் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் தான். ஆனால் நமக்கான தண்டனை அவர் மேல விழுந்தது. நமக்காக அவர் கிரயம் செலுத்தி விட்டார். அதனால முடிந்தது என்று சொல்லி அவர் எழுதுகிறார். இன்னும் பார்க்கணும், ஒப்புரவாகுதலின் பண்டிகை அப்படின்னு சொல்லிட்டு பாவ நிவாரண பண்டிகைன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ அங்கே பிரதான ஆசாரியன் ஆட்டை பலி செலுத்தி விட்டு அவர் வந்து முன்னாடி வந்து சொல்லுவார் ஜனங்கள் மத்தியில, மிஸ்லாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். மிஸ்லாம் அப்படின்னு சொன்னா ஆட்டின் மேல் நம் பாவத்தை செலுத்தி செலுத்திட்டோம், ஆடு பலியாகி விட்டது, அதுதான் அர்த்தம். மிஸ்லாம் என்று சொன்னால் ஆடு பலியாகி விட்டது அப்படின்னு அர்த்தம். இங்க இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அவரே ஆடாக அவர் சிலுவையிலே தொங்கிக் கொண்டு தன்னைத்தானே பலியாக, ஒப்புரவாகுதலின் பலியாக தன்னையே அர்ப்பணித்துட்டு அவர் சொல்லுகிறார், மிஸ்லாம், எல்லாம் முடிந்தது என்று சொல்லி அவர் சிலுவையிலே சொல்லுவதை நாம் பார்க்க முடியும். பாவத்தின் சம்பளம் மரணம், பாவத்தின் பாதிப்பு மரணம், பாவத்தின் தண்டனை மரணம். தம்முடைய மரணத்தினால அவர் என்ன பாவத்தை ஜெயித்து, நாம் தண்டிக்கப்பட வேண்டிய இடத்துல அவர் தண்டிக்கப்பட்டு, நாம் பலியாக வேண்டிய இடத்துல அவர் பலியாகி நமக்காக முழு ரத்தத்தையும் சிந்தி முடித்து விட்டு இந்த பூமிக்கு இயேசு கிறிஸ்து எந்த நோக்கத்துக்காக வந்தாரோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றி முடித்து விட்டார் என்பதை குறித்து தான் முடிந்தது என்று சொல்லி அவர் தலை சாய்த்தார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நாம இந்த பூமியில நம்ம வாழ்கிற எத்தனையோ பாவங்கள் செய்திருக்கலாம், எவ்வளோ அக்கிரமங்கள் செய்திருக்கலாம். ஆனால் இயேசுவை உங்கள் சொந்த இரட்சகராக நீங்க ஏற்றுக்கொண்டுட்டீங்கன்னா அந்த சிலுவையில இயேசு சிலுவையை ஏற்றுக்கொள்ளுங்க. இயேசு எனக்காக சிலுவையில மரித்தார், எனக்காக அடக்கம் பண்ணப்பட்டார், எனக்காக உயிர் தெழுந்தார் என்று சொல்லி நீங்க சிலுவையை நோக்கி நீங்க பார்ப்பீங்கன்னு சொன்னா அந்த சிலுவையில இருந்து நமக்காக எல்லாவற்றையும் இயேசு நமக்காக பெற்று கொடுத்திருக்கிறார். நம்ம நாம் பெற வேண்டிய தண்டனையை அவர் பெற்றுக்கொண்டு முடிந்தது என்று சொல்லியிருக்கிறார். இன்றைக்கு நமக்கு சமாதானத்தை கொடுத்திருக்கிறார், நமக்கு சந்தோஷத்தை கொடுத்திருக்கிறார், நமக்கு நித்திய ஜீவனை கொடுத்திருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக.